வணக்கம். தமிழ் மீடியாவில் உங்களை சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சிங்கிறது நம்ம சொல்கிறோம், ஆனால் அவங்க முந்நூற்றறுபது டிகிரியில் எப்போதுமே நிற்காமல் சுற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. Not only in Saneeswaran, எல்லா கிரகமும் இயக்கத்திலே தான் இருக்குது. இந்த இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்படின்னா, முந்நூறுலேருந்து முந்நூற்றி முப்பது வரலும் கும்பராசி, முந்நூற்றி முப்பத்தொன்னுலேருந்து முந்நூற்றி அறுபது வரைக்கும் மீனராசி. ஸோ இந்த முந்நூற்றம்பதுலேருந்து முந்நூற்றி முப்பத்தோராவது டிகிரிக்கு போகிற அந்த நேரம்தான் மார்ச் மாதம் இருபத்தொம்பதாம் தேதி இந்த ஆண்டு. இது கும்பராசியிலேருந்து மீனராசிக்கு போகிறார். இந்த மீனராசிங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் பன்னெண்டாவது வீடு. அது ஒரு நீர் ராசி, குருவோட வீடு. இது நீர் ராசியாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில், அதாவது மீனத்தில் சஞ்சா ச சனீஸ்வர பகவான் சஞ்சாரம் பண்ணும் இந்த காலகட்டத்தில் நீர் சம்பந்தமான வைரஸ் உருவாக வாய்ப்புள்ளது. மக்களுக்கு நீர் சம்பந்தமான வியாதி, ஜலதோஷம், காய்ச்சல், இருமல் இது போன்ற வியாதிகள் வந்து போகும். அப்புறம் கடலோரம் குடியிருக்கிற மக்களுக்கு திடீர் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. இந்த ஆண்டு மார்ச் இருபத்தொம்போதுலேருந்து அவர் வந்து மீனத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மூணாம் தேதி வரலும் இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் குரு ஸ்தானத்தில், அதாவது மத குருமாராக இருக்கிறாங்கல்ல, ஹிந்துவாக இருக்கலாம், அவங்க புத்திசமாக இருக்கலாம், இல்லை கிறிஸ்டியனாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம். இந்த மத குருமார்களுக்கெல்லாம் பொற்காலம். அவர்களுக்கு நல்ல சிறப்புகள் நடைபெறும், நல்ல மரியாதை கிடைக்கும். அவர்களுடைய எல்லா செயல்களுக்கும் ஒரு ரெகக்னிஷன் கிடைக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தில் பாலடைஞ்சிருக்கிற கோவில்கள்லாம் வந்து கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இதை பார்க்குற உங்கள் ஏரியாவில் ஏதாவது கோவில்கள் கும்பாபிஷேகம் பண்ண வேண்டிய சூழல் இருந்ததுன்னா அதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா மக்களாகவோ இல்லை கவ அரசோ கும்பாபிஷேகம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் அதுக்கான முயற்சிகளை பண்ணுங்கள். இந்த இந்த காலகட்டம் மிகவும் சிறப்பாகவே இருக்கும். அதுலேயும் இது பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறதுங்கிறது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இதில் ரொம்ப முக்கியமாக சூரியன், சனி, ராகு இது கிராஸ் பண்ணுற ஒரு நேரம் இருக்குது. இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் சனியும் சூரியனும் கிளாக் வைஸ் போவாங்க, ராகு உல்டாவா ஆன்டி கிளாக் வைஸ் வர்றவர். அவங்க கிராஸ் பண்ணுற அந்த நேரம் வந்து இந்த இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம். அந்த நேரத்தில் அரசியலில் பெரும் மாற்றங்கள்லாம் உருவாகிறதுக்கு, உலகளவில் மாற்றங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பொருளாதாரத்தில் உலகளவில் திடீர் மாற்றங்கள்லாம் உருவாகும்.
இதில் சில பாதிப்புகள்லாம் உருவாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் சனி பகவான் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ண போகிறார், என்னென்ன செய்வார், அதுக்கான விஷயங்கள் எல்லாம் நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போ நம்ம ராசிக்கு செல்வோமா? சிம்ம ராசி. சுய கௌரவம், அந்தஸ்து, மரியாதை இதிலெல்லாம் முன்னேற்றம் இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும். பொருளாதார நிலை முழுமையாக சாதகத்தோடு அமையலைன்னாலும் பாதகம்லாம் இருக்காது. கணவன் மனைவி உறவில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அப்படியே பேலன்ஸ் பண்ணி வண்டி ஓடிடும். குடும்ப சூழ்நிலை சாதகமாக அமையாது. சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள்லாம் இருக்கும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொன்னாங்க. சனி பகவான் எட்டில் மறைகிறது விபரீத ராஜயோகம். எதிரிகளே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல் உண்டாகும். அதனால் ஒரு சில நற்பலன்களும் நடக்கும். எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் சாதகமாக அமையும். அதனால் இந்த காலகட்டம் முழுவதும் இந்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் முயற்சிகளை அதிகப்படுத்துங்க. முயற்சிகளை அதிகப்படுத்துறதன் மூலமாக உங்களை எப்போதுமே ஒரு சாதகமான சூழ்நிலையிலே வச்சுக்க முடியும். அது ஒரு சுய பரிகாரமாக இருக்கும். தாயாரின் உடல் நலனில் அக்கறை தேவை. பாதிப்புகள் வர வாய்ப்பு இருக்குது. சிலரோட இணக்கம் இல்லாமல் பிரிவினைக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருங்க. குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். படிப்புக்காக கடன் வாங்கி செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் சில மன மனஸ்தாபங்கள்லாம் வரும். அதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. உடல்நிலை கோளாறுகள் ஏற்படலாம். முக்கியமாக பாதத்தில் அடிபடும், பாதம் பாதிக்கும். முடிஞ்ச வரலும் ஷூ போடுங்க. ஷூ தவிர்க்க வேணுங்கிற இடத்துல மட்டும்தான் தவிருங்க, மற்றபடி ஷூவே போடுங்க. அது வந்து ஒரு ப்ரிவென்டிவாக இருக்கும். தொழில் செய்கிறவங்க பண விஷயத்தில் விழிப்போடு இருக்கணும். பிற்பகுதியில் பண விஷயத்தில் ஏமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக கையாளுங்க. கோர்ட்டு கேஸு, சண்டை சச்சரவுலாம் தொடர்ந்து இழுத்துக்கிட்டே தான் இருக்கும், முடிவுக்கு வராது. அதை அது மைண்ட் செட் ஆகிங்க. தொழில் முன்னேற்றம் பெருசாக இருக்காது, இருந்தாலும் வண்டி அப்படியே ஓடிட்டு இருக்கும். சுபகாரிய செலவுகள், சுபகாரியங்கள்லாம் நடக்கும். புது கடன்லாம் வாங்காதீங்க, தவிர்த்துருங்க. அதனால் பெரிய பிரச்சனைகள்லாம் வந்து விலக வாய்ப்பு இருக்குது. அதனால் புது கடன்களை தவிர்த்துருங்க. நாவடக்கம் இந்த ரெண்டரை ஆண்டு காலமும் மிகவும் முக்கியம். நாவடக்கத்தை தாரக மந்திரமாக வச்சிங்க. நாவடக்கம் வெரி முக்கியம். வாகனத்தில் செல்லும்போது மிக கவனமாக செல்லுங்கள். பெண்களுக்கு உடல்நிலை பாதிப்பு வர வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக வந்து பாதத்தில் தான் அதிகமான பிரச்சனைகள் வரும். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பூர்வீக சொத்தில் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஊர் பகை ஏற்படும் சிலருக்கு. அதே போல் திடீர் அதிர்ஷ்டங்களும் சில பேருக்கு ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டங்களும் உருவாகும். அதனால் மிகப்பெரிய மாற்றங்களும் உருவாக்கி கொடுப்பார். டாக்குமெண்ட்டு சைன் பண்ணுறது இந்த விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு தடவைக்கு பத்து தடவை படித்து பாருங்கள். ஒரு செகண்ட் ஒப்பீனியன் ஒரு லாயர்கிட்ட கொடுத்து அப்புறமா நீங்கள் சைன் பண்ணுங்கள். ஏன்னா அதனால் சில பாதகங்களை சந்திக்க வேண்டிய சூழல் காலகட்டம் இது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கான பரிகாரம் என்னென்னா, சனிக்கிழமை ராகு காலத்தில் காலையில் ஒம்பது டு பத்தரை சிவன் வழிபாடு செய்கிறது இந்த பிரச்சனைகள்லேருந்துலாம் உங்களை பாதுகாக்கும். சனி பகவானுக்கான பொதுவான பரிகாரங்கள். சனி பகவான் அசுப சனி, மங்கள சனின்னு ரெண்டு ரூபத்தில் இருப்பார். அந்த அசுப சனியை வந்து மங்கள சனியாக மாற்றுறதுக்கு சில எளிய பரிகாரங்களை உங்களுக்கு இந்த பகுதியில் சொல்கிறேன். இதில் உங்களுக்கு எது எளிதாகவும் சுலபமாகவும் செய்ய முடியுதோ அதை நீங்கள் வந்து செஞ்சு பலனை அடையலாம். சனி பகவான் கால பைரவரோட சிஷியன். அதனால் நீங்கள் அவருக்கு வந்து நேரடியாக எந்த அபிஷேக ஆராதனையோ அர்ச்சனையோ பண்ண தேவையில்ல. கால பைரவருக்கு செஞ்சீங்கன்னாக்கா அதை வந்து ஏற்றுப்பார். ஸோ சனிக்கிழமையில் நல்லெண்ணெய் தீபம் கால பைரவருக்கு ஏற்றுனீங்கன்னா நல்லது. அதில் அந்த எள்ளை முடிச்சு போட்டு போடுறாங்கல்ல, துணியில் முடிச்சு போட்டு போட்டு ஏற்றுறது அது வேண்டாம். ஏன்னா எள்ளுங்கிறது நம்ம முன்னோர்களுக்கு, அதாவது பித்ருக்களுக்கான உணவு. நம்ம அமாவாசையில் வந்து எள்ளு தானே கொடுக்குறோம், அதுதானே அவங்களோட உணவாக போய் சேருது. ஸோ அதை வந்து நீங்கள் அந்த தீபத்தில் தவிர்க்கிறது நல்லது. அது வேண்டாம். நீங்கள் நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றுங்க, அதுவே போதும். அதே போல் கால பைரவருக்கு வந்து பேரிச்சம்பழமும் தேனும் நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக கொடுத்தீங்கன்னாக்கா அது ரொம்ப மிக சிறப்பான ஒரு நெய்வேத்தியம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதே போல் புனுகு, பன்னீர் இதெல்லாம் வந்து கால பைரவரோட முகத்தில் அப்ளை பண்ணினா அதுக்கும் நல்ல பலன் இருக்குது. அதே போல் நம்ம சனி பகவான் வந்து இடது கால் ஊனமுற்றவர். இடது கால் ஊனமுற்றவருங்கிறதுனால இடது கால் ஊனமுற்ற ஒரு நபருக்கு அன்னதானம் வஸ்திரதானம் பண்ணோம்னா அது வந்து சனி பகவான் சந்தோஷமாக ஏற்றுப்பார். ஸோ அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது எதுவுமே செய்ய முடியாது. சிம்பிள் பரிகாரமாக ஒன்று இருக்குது. சனி பகவானோட பாதிப்பு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வீட்டிலேருந்தே செய்கிற பரிகாரம், இரவு நேரத்தில் விளக்கெண்ணெயை இடதுகால் கட்டை விரலில் அப்ளை பண்ணிட்டு படுத்து தூங்கிடணும். அது சனீஸ்வரனுக்கான மிக சிறந்த பிரீத்தி. அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்புறம் சனிக்கிழமை மாலை நேரத்தில் வன்னி இலையால் சனி பகவானுக்கு அர்ச்சனை பண்ணலாம். வன்னி இலையால் அர்ச்சனை பண்ணிங்கன்னாக்கா சனி பகவான் சிறப்பாக வேலை செய்வார். அதே போல் அதே ஆறு மணிக்கு சனிக்கிழமை ஆறு மணி மாலை ஆறு மணிக்கு மேலே வன்னி மரத்தடியில் விளக்கு ஏற்றினாலும் அதுவும் சிறப்பான பலனை கொடுக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டிப்ஸாகவும் இது எப்போதுமே நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணலாம். அந்த மாதிரியான ஒரு சிறந்த பரிகாரங்கள் பரிகாரத்தை பண்ணி நீங்கள் சிறப்புடன் வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.